Audio Jungle.
வணக்கம். கஜா டிவி முக்கிய செய்தி. கிருஷ்ணம்புதூர் தோவாளை சார்பில் M B B K memorial tennis cricket tournament போட்டியை ஐந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அஇஅதிமுக கழக அமைப்பு செயலாளர், கன்னியாகுமரி கிழக்கு மாவட்ட செயலாளர், முன்னாள் அமைச்சர், கன்னியாகுமரி சட்டமன்ற உறுப்பினர் என் தளவாய் சுந்தரம் அவர்கள் தொடங்கி வைத்தார். இந்நிகழ்வில் தோவாளை தெற்கு ஒன்றிய செயலாளர், ஆரல்வாய்மொழி பேரூராட்சி தலைவர் முத்துக்குமார் உடனிருந்தார். அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற கிரிக்கெட் போட்டியில் பல அணிகள் பங்கேற்றன. இறுதிப் போட்டியில் வெற்றி பெற்று முதல் பரிசை மாஸ்டர் வாரியார் அணி, இரண்டாம் பரிசை கிருஷ்ணம்புதூர் தோவாளை அணி, மூன்றாம் பரிசை சரவணன் சிசி அணிகளுக்கு வெற்றி கோப்பைகளையும் பதக்கங்களையும் பரிசு தொகை வழங்கும் நிகழ்ச்சிக்கு தோவாளை ஊராட்சி ஒன்றிய முன்னாள் சேர்மன், சக்தி மகளிர் அறக்கட்டளை நிறுவனர் டாக்டர் சாந்தினி பகவதியப்பன் பரிசுகளை வழங்கினார். இந்நிகழ்வில் குமரி கிழக்கு மாவட்ட இளைஞர் இளம்பெண்கள் பாசறை இணை செயலாளர் பகவதியப்பன், ஊர் தலைவர் கேசவன் முருகன், பாஜக நிர்வாகி கிருஷ்ணன், பாஜக தெற்கு ஒன்றிய செயலாளர் பத்மநாபன், வழக்கறிஞர் நெல்லையப்பன் ஆகியோர் கிரிக்கெட் அணி வீரர்களுக்கு பதக்கங்களை அணிவித்து கௌரவப்படுத்தி வாழ்த்துக்கள் தெரிவித்தனர்.
எல்லாருக்கும் ஃபஸ்ட்டு thanks சொல்லிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் எங்கள் டீம் மொத்த டீமுக்கும் thanks சொல்லிக்கிறேன். இந்த போட்டி ரொம்ப கடினமாக இருந்து இருந்தாலும் ரொம்ப பரபரப்பான ஆட்டத்தில் வெற்றி பெற்றது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அந்த டோர்னமெண்ட் ரொம்ப சிறப்பாக நடத்துனாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு இந்த ஹோம் டீமுக்கும் இந்த ஊர் மக்களுக்கும் சப்போர்ட்டாக இருந்த ஸ்கூல் ஹெட்மாஸ்டருக்கு எல்லாத்துக்குமே நான் thanks சொல்லிக்கிறேன். இந்த வெற்றியை எல்லோரும் கொண்டாடுங்க. அடுத்த வாட்டி இதே களத்தில் சந்திக்கணும்னு ஆசையாக இருக்குது. நன்றி.
நாங்கள் வந்து கிருஷ்ணம்புதூர் டீம்லேருந்து நாங்கள் நடத்துகிறோம் இந்த டோர்னமெண்ட்டு. மிக சிறப்பாட்டு இன்னையோட முடிவு. நாங்கள் வந்து இதில் செகண்ட் ப்ரைஸ் அடிச்சிருக்கோம். ஃபஸ்ட் ப்ரைஸ் நாகர்கோவிலேருந்து மாஸ்டர் வாரியர்ஸ், தேர்ட் ப்ரைஸ் வந்து சரவணா எஸ் சிசி. இந்த டீம் தேர்ட் ப்ரைஸ் அடிச்சிருக்கு. நன்றி.
நாங்கள் இந்த டோர்னமெண்ட் வந்து கலந்துக்கிட்டோம். இனி அடுத்தாட்டி இதோட அதிகமாக நடத்தணும்னு எல்லோரும் விரும்புகிறாங்க. அதே மாதிரி எல்லாம் நல்லா கிளியராக நடத்துங்க. மற்றபடி எல்லாம் சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் தேர்ட் ப்ரைஸ் எடுத்திருந்தோம். எல்லோரும் நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. ரொம்ப thanks.
கன்னியாகுமரி மாவட்டம் தோவாளை ஊராட்சியில் தோவாளை அரசு மேல்நிலைப் பள்ளியில் வைத்து cricket tournament M P P K cricket memorial club மூலம் இந்த டோர்னமெண்ட் நடத்தப்பட்டுள்ளது. கடந்த ஏழாம் தேதி ஸ்டார்ட் பண்ணி சுமார் ஒரு இருபது இருபத்தி ஏழுக்கு மேற்பட்ட டீம்கள் இதில் கலந்து கொண்டு அஹ், முதல் பரிசை தட்டி சென்றது master warrior team Nagercoil. Second prize வந்து Krishnamputhur team Thovalai. Third prize Saravanan C C team Nagercoil. இந்த மூணு டீமுக்கும் எங்களுடைய இளைஞர்கள் சார்பாகவும் இந்த ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் அஹ், மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இளைஞர்களுக்கு இது இந்த விதமான விளையாட்டுகள் வந்து ஒரு உத்வேகத்தை ஏற்படுத்தும். இளைஞர்கள் ஒரு புத்துணர்ச்சியாகவும் அ- உடல் ஆரோக்கியமாக இருப்பதற்கும் இந்த விதமான போட்டிகளில் இளைஞர்கள் கலந்து கொள்ளும் போது நல்ல பழக்கங்கள் அஹ், கடைபிடிக்கப்படும். தீய பழக்கங்களுக்கு அடிக்ட் ஆகாமல் நல்ல பழக்கங்களை ஏற்படுத்துவதற்கு இந்த விதமான அஹ், கிரிக்கெட்டு, வாலிபால் இந்த மாதிரி அஹ், கிரிக்கெட் டோர்னமெண்ட் வைத்து இளைஞர்களை ஊக்கப்படுத்துவதற்கு நாங்கள் ரெடியாக உள்ளோம். அது அவங்களுக்கு தேவையான ஆக்கமும் ஊக்கமும் கொடுப்பதற்கு அஹ், கன்னியாகுமரி சட்டமன்ற உறுப்பினர் முன்னாள் அமைச்சர் திரு என் தளவாய் சுந்தரம் அவர்கள் இந்த இளைஞர்களுக்கு என்ன தேவை என்பதை அறிந்து அவர்களுக்கு இளைஞர்களுக்கு தேவையான அனைத்து விதமான உதவிகளும் செய்து கொண்டு வருகிறார்கள். அதனால் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆஹ் ம- மற்றும் ஆரல்வாய்மொழி பேரூராட்சி தலைவர் மதிப்புக்குரிய அண்ணன் முத்துக்குமார் அவர்களும் இளைஞர்களை ஊக்கப்படுத்தி அவர்களுக்கு ந எல்லா விதமான சப்போர்ட்டுகளும் இளைஞர்களுக்கு நாங்கள் கொடுப்போம் என்று ஆக்கமும் ஊக்கமும் கொடுத்துள்ளார்கள். அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே மாதிரி இந்த ஊர் தலைவர் த தம்பி கேசவன் முருகன் அவர்களுக்கும் இந்த இளைஞர்களை ஒரு ஒற்றுமையாக ஏற்படுத்தி தந்தமைக்கு ஊர் தலைவர் தம்பி கேசவன் முருகன் அவர்களுக்கும் மதிப்புக்குரிய அண்ணன் கிருஷ்ணன் அவர்களுக்கும் அஹ், தம்பி பத்மநாபன் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை இளைஞர்கள் சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த கிரிக்கெட் கிளப் இன்னும் மேலும் அஹ், அ- அடுத்த அடுத்த முறை வரும்போது இதே மாதிரி நிறைய டீம் இதில் கலந்து கொண்டு இந்த ஊராட்சி லெவலில் நடந்தது அடுத்த ஸ்டெப் மாவட்ட லெவலில் நடைபெறும். அதற்கு கடவுளுடைய ஆசீர்வாதம் இந்த இளைஞர்களுக்கு எப்போதும் இருக்கும் என்று கூறி அஹ், விடைபெறுகிறேன். இப்படிக்கு டாக்டர் இ சாந்தினி பகவதியப்பன், எக்ஸ் தோவாளை யூனியன் சேர்மன், சக்தி மகளிர் அறக்கட்டளை தலைவர்.
உங்கள் தொழில் சிறக்கவும் தொழில் நிறுவனங்களின் விபரங்கள் மக்களிடம் கொண்டு செல்ல கஜா டிவி நம்ம ஊர் வணிக தகவல் நிகழ்ச்சியில் விளம்பர தொடர்புக்கு nine six five nine five two zero five three seven.
மக்கள் நலனுக்காக சேவையாற்றி வரும் கஜா டிவி தொடர்ந்து சேவையாற்ற லேப்டாப், மடிக்கணினி நன்கொடையாக வழங்கலாம்.